Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா iyal 9 பகுதி 2 அக்கறை 9ஆம் வகுப்பு, எழுதியவர் கல்யாண ஜி. நூல்வெளி. கல்யாணஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் என தொடர்ந்து எழுதி வருபவர். வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியங்களும் பங்களிப்பையும் செய்து வருகின்றார். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு ஆகியவை அவரின் கவிதை நூல்களுள் சில. இவை தவிர அகமும் புறமும் என்ற கட்டுரை தொகுப்பும் வெளிவந்திருக்கிறது. பல கடிதங்களை தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வெளியானது. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்டவை இவரது குறிப்பிடத்தக்க சிறுகதை தொடர்கள். ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்காக இவருக்கு 2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. பாடல். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்த மக்கள் அக்கறை இல்லாமல் சென்றனர். அதான் ஒருத்தன் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறான், டக்குன்னு அவன் கூடையில் இருந்த தக்காளி கீழே விழுகுது, அதை கண்டுக்காமல் அவன் போகிறான், அதை கண்டுக்காமல் மக்கள்லாம் போகிறாங்கன்னு ஒரு பாடலில் சொல்லியிருக்காரு. இலக்கண குறிப்பு. உருண்டது போனது ஒன்றன்பால் வினைமுற்றுகள், சரிந்து வினையெச்சம், அனைவரும் முற்றுமை. பகுபத உறுப்பிலக்கணம். சரிந்து சரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் உ சரி பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? அமுதோன். ஹைக்குல இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? அமுதோன். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றோடொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். நா. முத்துக்குமார். வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது. ஜப்பானிய கவிஞர் பாஷோ. இதான் 9ஆம் வகுப்பு iyal 9 பகுதி 2 அக்கறை செய்யுள்ள கல்யாணஜியோட நூல்வெளி, பாடல், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், ஹைக்கூ பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.